الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மார்க்கத்தை நல்ல முறையிலே கற்று மார்க்கத்திலே நல்ல விளக்கத்தை அல்லாஹு தாலா தர வேண்டும் என்றும், நாங்கள் கற்கின்ற அந்த மார்க்க விளக்கங்களின் அடிப்படையில் எமது செயற்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற பிரார்த்தனையோடும், அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹினுடைய அருளின் மூலமாக நாங்கள் வாராந்தம் பார்த்து வருகின்ற நற்சிந்தனை வகுப்பிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த பொன்மொழிகளை நாங்கள் மொழிபெயர்ப்பு செய்து படித்து வருகின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஒரு முஸ்லிமுக்கு அவனுக்கு இபாதத்துகளை வழிகாட்டுவதனூடாக மாத்திரமல்லாமல் இன்னொரு பல செயற்பாடுகளின் மூலமாக நன்மைகளை அடைந்து கொள்ளுகின்ற, நட்பாக்கியங்களை பெறுகின்ற, சதக்காவுடைய அந்த கூலிகளை பெறுகின்ற வழிகளை அதிகமாக அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அப்படி ஒரு மனிதனை சோம்பேறியிலிருந்து, சோம்பேறித்தனத்திலிருந்து தூரமாக்கி இந்த உலகத்தை, பூமியை வளப்படுத்தி வளப்படுத்துவதனூடாக மனித சமூகத்துக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய பல செயற்பாடுகளை எங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டித் தருகிறார்கள். அப்படி காட்டித் தந்த மிகவும் அருமையான, மிகவும் இலகுவான, அளப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய ஒரு செய்தியினை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தருகின்றார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், மா மின் முஸ்லிமின் யக்ரிசு கர்சன் அவ் யஸ்ரஉ ஸர்அன் ஃபயஅகுலு மின்ஹு இன்சானுன் அவ் தைருன் அவ் பஹீமத்துன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒரு மனிதர் இந்த பூமியிலே ஒரு பயிரினை நாட்டுகின்றாரோ, அல்லது ஒரு விளைச்சலை ஏற்படுத்துகின்றாரோ, அந்த பயிரின் மூலமாக அவர் நட்டிய அந்த மரத்தினூடாக ஒரு மனிதன் அதிலிருந்து பிரயோசனம் அடைகின்றான், அதிலிருந்து சாப்பிடுகின்றான், ஒரு பறவை அதிலிருந்து பிரயோசனம் அடைகின்றது, சாப்பிடுகின்றது, தனது பசியை போக்குகின்றது, கால்நடைகள் அதிலே பிரயோசனம் அடைகின்றது, தனி பசியை போக்குகின்றது, உண்ணுகின்றது என்றால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லா கானத் லஹு சதகா. எமது சொத்து செல்வங்களிலிருந்து ஏழைகளுக்கு வறியவர்களுக்கு உதவி செய்வதன் மாத்திரம் மூலம் நாங்கள் சதக்காவை எங்களுக்கு இஸ்லாம் கற்றுத்தரவில்லை. அதையெல்லாம் தாண்டி இஸ்லாமிய மார்க்கம் மிகவும் இலகுவான ஒரு செயற்பாட்டை இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் பயனளிக்கக்கூடிய ஒரு இபாதத்தை சொல்லித் தருகின்றது. ஒரு மனிதன் ஒரு பயிரினை நட்டு, ஒரு மரத்தினை இந்த உலகத்திலே இந்த பூமியிலே நட்டு, அந்த மரத்திலிருந்து மனிதனோ பறவையோ கால்நடைகளோ உண்ணுகின்ற பொழுது, அதிலிருந்து பிரயோசனம் அடைகின்ற பொழுது அது சதக்காவாக அவனுக்கு மாறும் என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய ஒரு செய்தியை சொல்லித் தருகின்றார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு எவ்வளவு நாங்கள் சம்பாதிக்கின்றோம், எவ்வளவு நாங்கள் உழைக்கின்றோம், இந்த சம்பாத்தியத்திலிருந்து பெரிய அளவு முடியவில்லையாயின் சிறிய அளவாவது ஒரு பள்ளி வாயிலுக்கோ அல்லது ஒரு பாடசாலைக்கோ அல்லது ஒரு பொது இடங்களுக்கோ இது முடியவில்லையா, அல்லது சொந்த காணிகளுக்குள் சொந்த வீடு இருக்கின்ற அந்த வளவுக்குள் பிரயோசனம் அளிக்கக்கூடிய மனிதர்களுக்கு, பறவைகளுக்கு, கால்நடைகளுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய மரங்களை நட்டுவதனூடாக இந்த சதக்காவுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த சதக்காவுடைய நன்மை என்பது இந்த உலகத்தில் அவர்கள் பயன்பெறு பயன்பெறுவதுடன் நாளை மர நாங்கள் மரணித்த பிறகும் இதற்கான நன்மைகள் எங்களை வந்து சேரும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இயலுமான சந்தர்ப்பங்களில் வருடத்துக்கு ஒரு முறையாவது இவ்வாறான நன்மைகளை பெறுவதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த நன்மைகளை பெற்று நாளை மறுமையிலே சுவர்க்கத்திலே எங்களை எல்லாம் ஒன்று சேர்ப்பானாக என்று கேட்டு முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.